டேய் கோபாலு, உங்க ஆத்தா உங்க அப்பா உன்னை ஒருத்தனுக்கு பிறந்திருக்க மாட்டாங்க, அதான் நீ பேர் தப்பா போயிட்டு இருக்க. உங்க ஆத்தா கண்டிப்பா சொல்றேன், ரோட்ல எவனாவது போற குறவனுக்கு தான் பெற்றிருக்கணும் உன்னைய. குறப்பைய மாதிரியே வந்து மெசேஜ் கொடுப்பாரு, சரியா? குறவனுக்கு தான் கண்டிப்பா பெற்றிருக்கணும் உன்னைய. குறவன் தான் வீடு இது இல்லாம அப்படியே போற இடத்துலலாம் போய் தங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் நீ இருக்க. அதுக்கு.
இன்னைக்கு தீண்டப்படாதவர் என்று சொல்கிறார்களே, அவர்கள் சூத்திர சாதிகளுக்குள்ளே வரமாட்டார்கள். அவர்கள் யார் என்றால் இந்த நாலு பேரையும் எதிர்த்து நிற்பவர்கள். கீழ் சாதி அஞ்சாம் சாதி கிடையாது. நாலு பேரையும் நேருக்கு நேரம் நாலு பேரையும் எதிர்க்கிறவர். பிராமணர் எதிர்ப்பு, சத்திரிய எதிர்ப்பு, வைசிய எதிர்ப்பு, சூத்திர எதிர்ப்பு என்று வர்ணாசிரம கொள்கையை எதிர்த்து நிற்கிறவன் அவன் பஞ்சமன். அவன் எல்லோருக்கும் கீழ்சாதி என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அது தவறு. பறையர்களாகவோ அல்லது வேறு பெயர்களாக பெயர்களினாலோ அழைக்கப்படக்கூடிய இவர்கள் அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரையில் பிராமண எதிர்ப்பு, சத்திரிய எதிர்ப்பு, வைசிய எதிர்ப்பு, சூத்திர எதிர்ப்பு என்று வர்ணாசிரமத்தை எதிர்த்து நின்றவன் அவன் கீழ்சாதி இல்லை. வர்ணாசிரம கோட்பாடு கோட்பாட்டின்படி சூத்திரன் தான் கீழ்சாதி, பஞ்சமன் கீழ்சாதி அல்ல, சூத்திரன் தான் கீழ்சாதி. சனாதன தர்மத்தின்படி பிராமணர் மட்டும்தான் சாதியால் உயர்ந்தவர். சனாதன தர்மத்தின்படி மற்ற அத்தனை வர்ணங்களை சார்ந்தவர்களும் கீழ் சாதிதான். வர்ணம் அவர்ணம். வர்ணம் என்றால் சாதி அமைப்பு, அவர்ணஸ்தர் என்றால் சாதி அமைப்புக்கு உட்படாதவர்கள். அவர்ண அவர்ணஸ்தர் யார், வர்ணஸ்தர் யார் என்றால், வர்ணம் என்றால் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். இந்த நான்கு வர்ணங்களும் சாதி அமைப்புக்குள்ளே வருகிறார்கள். அவர்ணஸ்தர் யார் என்றால் இந்த நான்கு கருத்தியலையும் எதிர்த்து நிற்பவர்கள். அன்றைக்கு பௌத்தர்களாக சமணர்களாக இருந்தவர்கள். பௌத்தர்களும் சமணர்களும் அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் சாதி அமைப்பை ஏற்காதவர்களும் அவர்ணர்கள், அவர்ணஸ்தர், அவர்ணாஸ் என்று அழைக்கப்பட்டார். பிரம்மனுடைய தலையிலிருந்து தோன்றியவன் பிராமணன் என்றும், நெற்றியிலிருந்து தலையிலிருந்து தோன்றியவன் பிராமணன் என்றும், தோளிலிருந்து தோன்றியவன் சத்திரியன் என்றும், தொடைப்பகுதியிலிருந்து தோன்றியவன் வைசியன் என்றும், கால் பகுதியிலிருந்து தோன்றியவன் சூத்திரன் என்றும் மனு தர்மம் சொல்கிறது, வர்ண கோட்பாடு சொல்கிறது. அதுதான் சனாதன தர்மம். சூத்திரன் எல்லா சாதிகளுக்கும் வர்ணங்களுக்கும் கீழான கீழ்சாதி. சூத்திரனுக்கு மேலே ஒரு சாதி உண்டவன் வைசியன், வணிகம் செய்யக்கூடியவன். அவன் சூத்திரனுக்கு மேல் சாதி என்ற எண்ணம் இருந்தாலும் அவன் சத்திரியனுக்கு கீழ் சாதி. வைசியனுக்கு மேலே இருக்கிற சத்திரியன் நான் மேல் சாதி, சூத்திரனுக்கும் வைசியனுக்கும் மேலான சாதி என்று கருதினாலும் அவன் பிராமணனுக்கு கீழ் சாதி. ஆகவே எல்லோரையும் விட மேலானவன், உயர்ந்தவன், மேல் சாதி, உயர்ந்த சாதி பிராமணர்கள் தான். அந்த கருத்தியல் ஒரு காலத்திலே ஆதிக்கம் செலுத்தியிருந்தது.
அதற்குள்ளே ஆயிரத்தி எட்டு சாதிகள், பிராமணருக்குள்ளே ஆயிரத்தி எட்டு சாதிகள், சத்திரியர்களுக்குள்ளே ஆயிரத்தி எட்டு சாதிகள், வைசியர்களுக்குள்ளே வணிக குலத்திலேயே ஆயிரத்தி எட்டு சாதிகள், சூத்திரர்களில் ஆயிரத்தி எட்டு சாதிகள். இந்த சூத்திரர்கள்னா இன்னைக்கு நாங்க மேல் சாதின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய பங்காளிகள், பாட்டாளிகள் எல்லோரும் தங்களை சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள். அவர்களின் பார்வையில் இவர்கள் சூத்திரர்கள். இந்த வர்ண கோட்பாட்டு அரசியலை புரிந்து கொண்டு